துண்டு பிரசுரங்கள், கற்கள், ஹமாஸின் ஆரம்ப கால ஆ.யுதங்கள், பா.லஸ்தீனத்தின் கதை. அமெரிக்கா, பிரிட்டன் ஆகிய நாடுகளின் பேராதரவுடன் 10க்கும் மேற்பட்ட அரபு நாடுகளை துவம்சம் செய்து மிருக பலத்துடன் காட்சி கொடுத்து கொண்டிருந்தது இஸ்ரேல். யாசர் அராஃபத்தின் PLO உள்ளிட்ட பல போராளி குழுக்களின் கண்களில் விரலை விட்டு ஆட்டிக் கொண்டிருந்தது. அந்த காலகட்டத்தில் சில இளைஞர்களும் சிறுவர்களும் இஸ்ரேலை வீழ்த்துவோம் என்று தெருக்களிலும் பள்ளிவாசல்களிலும் ஹமாஸ் என்ற பெயரில் நோட்டீஸ் கொடுத்து கொண்டிருந்தனர். இதனை வாங்கி படித்த பாலஸ்தீனியர்கள் அந்த சிறுவர்களின் மன உறுதி, மிதமிஞ்சிய நம்பிக்கையை பார்த்து புன்முறுவலை வெளிப்படுத்திவிட்டு சென்றனர். ஹமாஸின் அந்த துண்டு பிரசுரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்ய தொடங்கின. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் 20ஆம் ஆண்டு நாள் தொடங்குவதையொட்டி பாலஸ்தீனத்தில் 1987ஆம் ஆண்டு இன்டிஃபதா எனப்படும் முதல் எழுச்சி போராட்டங்கள் தொடங்கின. வரிகொடா இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம், பொது வேலை நிறுத்தம், இஸ்ரேல் வீரர்கள் மீதான கல்வீச்சு என போராட்டங்கள் தீவிரமடைந்தன. இந்த போராட்டங்களை நடத்திய அமைப்புகளின் பட்டியலில் ஹமாஸ் கடைசி இடத்தில் இருந்தது. ஹமாஸை இதர போராளி குழுக்கள் பெரிதாக பொருட்படுத்தவில்லை. ஏனென்றால் அப்போது ஹமாஸ் அமைப்பிடம் போதிய தொண்டர்களோ ஆ.யுதங்களோ கிடையாது. மன உறுதி மட்டுமே இருந்தது. முதல் இன்டிஃபதா போராட்டம் 1993 ஓஸ்லோ உடன்படிக்கையின் போது முடிவுக்கு வந்தது. அந்த உடன்படிக்கையின் சரத்துக்களை இஸ்ரேல் பின்பற்றவில்லை. ஆக்கிரமிப்புகள் நீடித்தன. அல் அக்ஸா புனித பள்ளிக்குள் இஸ்ரேல் பிரதமர் ஏரியல் சரோன் திடீரென்று நுழைந்தார். இந்த சம்பவங்களால் இரண்டாவது இன்டிஃபதா, அதாவது இரண்டாவது மக்கள் எழுச்சி போராட்டங்கள் 2000ஆம் ஆண்டு தொடங்கின. இப்போது ஹமாஸ் ஒரு முக்கிய போராளி குழுவாக இரண்டாம் இடத்திற்கு உயர்ந்தது. யாசர் அராஃபத் அப்போது போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருந்தார். ஆனால் முதல் இன்டிஃபதாவிற்கும் இரண்டாவது இன்டிஃபதாவிற்கும் ஒரு வித்தியாசம் இருந்தது. முதல் போராட்டத்தில் பாலஸ்தீனியர்கள் கற்களை மட்டுமே அதிகம் பயன்படுத்தினர். இரண்டாவது போராட்டத்தில் பாலஸ்தீனியர்கள் தரப்பிலிருந்து துப்பாக்கி, வெடிகுண்டுகள், தற்கொலைப்படை தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. சுமார் 1000 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். பாலஸ்தீனியர்கள் தரப்பில் 4000 பேர் வரை கொல்லப்பட்டனர். ஹமாஸின் போராட்டம் காசா கரையில் உக்கிரமடைந்தது. அந்த அமைப்பின் நிறுவன தலைவர் ஷேக் அகமது யாசின் 2004 மார்ச் மாதம் இஸ்ரேலின் தாக்குதலில் கொல்லப்பட்டார். அடுத்த தலைவராக அப்துல் அஜீஸ் அல் ரந்தசி என்பவர் நியமிக்கப்பட்டார். ஒரே மாதத்தில், அதாவது ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி அதே முறையில் அவரும் கொல்லப்பட்டார். இதனை அடுத்து அடுத்த தலைவர் யார் என்பதை ஹமாஸ் ரகசியமாக வைத்துக் கொண்டது. இதனிடையே 2004 நவம்பர் மாதம் உடல் நலக்குறைவால் யாசர் அராஃபத் காலமானார். அப்போது பாலஸ்தீனத்தில் உலகம் முழுவதும் அறியப்பட்ட தலைவர்கள் யாரும் இல்லை. அதே நேரம் ஹமாஸின் பெயர் பரவலாக அறியப்பட்டது. மேற்கு கரையில் யாசர் அராஃபத்தின் பிரதிநிதியாக மெஹமூத் அப்பாஸ் உருவெடுத்தார். இவரது அனுசரித்து போகும் போக்கால் இவரை அமெரிக்கா, பிரிட்டன் ஆகிய நாடுகள் விரும்பின. அதே நேரம் காசாவில் கண்டிப்புடன் நடந்து கொண்ட ஹமாஸை பாலஸ்தீனியர்கள் ஆதரிக்க தொடங்கினர். 2005ஆம் ஆண்டு நடைபெற்ற போரில் ஹமாஸ் இஸ்ரேலை காசாவிலிருந்து முழுமையாக வெளியேற்றியது. இந்த அமைப்புக்கு பெரும் அங்கீகாரத்தை பெற்று தந்தது. அடுத்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஹமாஸ் அதிக இடங்களை பிடித்து மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. ஹமாஸின் நிறுவன தலைவரான ஷேக் அகமது யாசின் சொன்ன ஒரு முழக்கத்தை ஹமாஸ் இப்போது வரை பின்பற்றி வருவதாக கூறப்படுகிறது. அந்த முழக்கம் என்னவென்றால், நாங்கள் முடித்து விட்டோம் என நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் நாங்கள் மீண்டும் தொடங்குவோம் என்பதுதான். கற்கள், துண்டு பிரசுரங்கள் மூலம் இஸ்ரேலை விரட்டியடித்த எங்களால் தற்போது ஏவுகணை, பீரங்கிகள், ஆளில்லா விமானங்கள், துப்பாக்கிகள், வெளிநாடுகளின் ஆதரவு மூலம் இஸ்ரேலை வீழ்த்த முடியாதா என்பதுதான் ஹமாஸ் தலைவர்களின் கேள்வி. இதனை நியாயமான கேள்வியாக பார்க்கின்றனர் பாலஸ்தீனியர்கள். இதுவே ஹமாஸின் வெற்றியாகவும் கருதப்படுகிறது.